ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாடுகளை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா? நாம் இப்போ ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நான்கு நாடுகளை மட்டும் பார்ப்போம். Libya, Liberia, Angola, Algeria. இந்த நாலு நாடுகளை ஷார்ட்கட்டாக லிபாங், லிபால்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். லைபீரியாவுக்கும் லிபியாவுக்கும் பொதுவான மூன்று எழுத்துக்கள் எல்ஐபி. எல்ஐபி கூட லிபு கூட அங்கோலாவோட ஆங் சேர்த்தோன்னா லிபாங். லைபீரியாவில் உள்ள எல்ஐபி கூட அல்ஜீரியாவில் உள்ள ஏஎல்ஜி சேர்த்தோன்னா லிபால்ஜ். லிபியா அக்கா லைபீரியான லைப்ரரிக்கு போய் கோல புக்கை பார்த்தா. அந்த கோல புக்கை பார்த்துட்டு வந்து வீட்டில் ஒரு கோலம் போட்டா அது அலங்கோலமாக போச்சு. அதுதான் அங்கோலா. இந்த கோலம் அலங்கோலமாக போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவளுக்கு கோல மாவுல அலர்ஜி வந்துச்சு. Libya, Liberia, Angola, Algeria. Libya அக்கா லைபீரியாவில் உள்ள லைப்ரரியில இருந்து கோல புக்கை பார்த்து எப்படி கோலம் போடுறதுன்னு படிச்சாங்க. அந்த கோல புக்கை பார்த்து போட்ட கோலம் அலங்கோலமா போச்சு. அதுதான் அங்கோலா. கோலம் எதனால அலங்கோலமா போச்சு தெரியுமா? கோல மாவுல லிபியா அக்காவுக்கு அலர்ஜி. அதான் அல்ஜீரியா.